வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை அமோகமான நாள். வண்டி வந்து ஃபிகோ பார்த்து பேசி எடுத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு ஆஃபீஸுக்கு வாங்க. நிறைய வண்டி தரேன். உண்மையிலே சொன்ன குடும்பம்னா இந்த மாதிரி இருக்கணும். கரெக்டாக பத்து வருஷம் இவருக்கு வேலை செய்தாப்புல. திருப்பூர்லேருந்து நம்ம வேலூர் செட்டில் ஆகிட்டு வந்து நாலு நாலு வருஷம் அது மேரேஜ் ஆயா.
ஆ நாலு நாலு வருஷம் ஆகுது.
ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து சவாலுக்குன்னு நின்று சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு முதல்ல கார் வாங்கிக்கிறாங்க பாரு. அதுக்கடுத்து வீடு வாங்குவாங்க, நல்லா இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து அவங்க அப்பா பழக்க வழக்கம் போல இருக்குது. கரெக்டாக நேரம் நல்ல நேரம் பார்த்து எடுக்கணும்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அப்பா சொல்கிறது எதுவும் கடைப்பிடிச்சி பொண்ணு கரெக்டாக வந்து அழகாக ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் எடுத்துன்னு வராங்க பாருங்கள். எங்கேருந்து வந்தாங்க, எத்தனை மணி சொல்ல சொல்லுங்க, எங்கேருந்து வராங்க?
எங்களுக்கு நெகட்டிவ் வந்து திருப்பூருங்க.
சரி,
திருப்பூர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே திருப்பூர் தான். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுகா வெள்ளக்கோவில். ரெண்டு பேரும் அவங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் அவங்க வீடு, எங்கள் வீடு ஒரு ஆறு கிலோமீட்டர் பக்கம் பக்கம் தான். அப்பாவோட ஃப்ரெண்டு ஒய்ஃபு பொண்ணு தான் அவங்க.
ரைட் ரைட்
மேரேஜ் பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. நாங்கள் ரொம்ப நாளாக கார் எடுக்கணும்னு உங்கள் வீடியோ பார்த்துருக்கோம், பார்த்துட்டே இருந்திருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு இந்த கார் வீடியோ போட்டிருந்தீங்க. நாங்கள் ரெண்டு டைம் வந்து பார்த்தோம். வெள்ளிக்கிழமையே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டோம். இன்றைக்கி எடுக்கிறது நல்ல நாள்னு பார்த்து நேரமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ ஒம்பது மணிக்கு எடுத்திருக்கோம்.
ரைட்,
திருச்செந்தூர் காரில் யார் கார் இருக்கிறனால இருந்து அழகாக வந்து எடுக்கலாம்.
அழகாக எடுக்கலாம், நல்லா
வந்து விசிட் பண்ணி பாருங்க.
விசிட் பண்ணி பார்த்துட்டு நல்லா திருப்தியாக எடுத்துக்கலாம்.
பிடிச்சதை எடுத்துக்கோங்க.
ஒன்றும் நல்லா இருக்குது காரு.
என்ன ஒர்க் பண்ணுறீங்கம்மா நீங்கள்?
நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
உன்னுடைய பத்து வருஷம் உழைப்பா?
ஆ பத்து வருஷத்து உழைப்பு.
பத்து வருஷம் உழைப்பு சிறு சிறு சேர்த்து சேர்த்துட்ட வண்டியை.
உழைப்பு. ஆ எடுத்துட்டேன்.
அது பெஸ்ட் ஆஃப் லக், சூப்பர். நீ தான் மெயினாக பேசணும். எங்கே வர சொல்லுண்ணா, நீ தான் பேசணும் மெயினாக.
நான் திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு, திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வெள்ளகோயில்னு ஒரு ஏரியாவில் இருக்கோம். இப்போ வேலூரில் வந்து என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நான் எம்ஏ முடிச்சிருக்கேன். ஒர்க்குக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சரி, இப்போ வந்து ட்ராவலுக்காக ரொம்ப இதாக இருக்குது, ஸ்ட்ரகிளாக இருக்குன்றனால கார் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக பார்த்துட்ருந்தோம். என் ஹஸ்பண்டோட ரெக்கமெண்ட்னால தான் இங்கே வந்து பா இவங்க நிறைய வீடியோ பார்த்துருக்காங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தது. பிடிச்சோன்னே எடுக்கிற ஐடியா கிடையாது, ஜஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் வந்த அன்னைக்கே வந்து கார் ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதனால பிடிச்சிருந்தது. அன்னைக்கே அட்வான்ஸ் கொடுத்துட்டு சரி இன்னைக்கு டேட் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எடுத்திருக்கோம். வந்து விசிட் பண்ணி பாருங்கள், காரு நல்லாயிருக்கு, எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கோங்க. Thank you sir.
மக்களுக்கு ஒரு கருத்து சொல்லுமா. இப்போ நீ இவ்வளோ படி படிச்சிருந்தா கூட, அதாவது ஐதீகம் இந்த நேரத்தில் வண்டி எடுக்கலாம் சொல்கிறீங்களா?
ம்
நீ தான் சொன்னது.
என்ன படிச்சிருந்தாலும் என்னதான் இது இருந்தாலும் அந்த டைமிங்னு ஒன்று இருக்குது. பிரபஞ்சம் வந்து நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்கிறதுக்கு இணைஞ்சிருக்கணும் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம், காசு இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் பிரபஞ்சம் வந்து ஒத்துழைக்கணும். ஒத்துழைச்சா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
அது அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுங்க.
ஏ
நாங்களும் எத்தனையோ வருஷம் பார்த்துருக்கோம் காரு.
கார் நிறைய
எங்களுக்கு இந்த டைம் தான் எடுக்கணுங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு லக்கி இருக்க மாட்டிருக்கு.
டைம் இருந்திருக்கு.
அதான் அதான்
ஆக்சுவலாக வந்து நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிலாம் வரல. ஜஸ்ட்டு அந்த அன்னைக்கு டே ஃபுல்லுமே நாங்கள் யோசிக்கவே இல்லை. வந்தாங்க, சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்ற அமௌண்ட்டு எதுவுமே க ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி வைக்கல.
ஏதாச்சும்
ஜ ஆமாம், யதார்த்தமாக வந்தோம். இந்த டைம் தான் ஒத்து வந்திருக்கு, எடுத்தோம். அதனால வந்து என்ன தான் காசு எல்லாமே இருந்தாலும் அந்த ஒத்துழைக்கணும், பிரபஞ்சம் வந்து ஒத்துழைக்கணும். நல்லா இருக்கு வந்து. ஆ அதெல்லாம்
உண்மையிலே சொல்ல பாருங்க, அந்த காசு கொடு சொல்ல அந்த டைமிங் பார்க்குறாங்க, வண்டி எடுக்க சொல்ல அந்த டைமிங் பார்க்குறாங்க. ரெண்டாவது பத்துனாக்கா எல்லாம் நல்ல நேரமானு பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டுங்க, உண்மையிலே சொல்ல பாருங்க. இப்போ வந்து அது கலிகாலம், இது கம்ப்யூட்டர் காலம்.
ம் ஆமாம்.
நல்லா இருக்கும், மேன் மேல் வளரணும். உண்மையிலே இந்த குடும்பம் வந்து இன்னும் இன்னும் அழு அருமையாக வளர்ந்து பெரிய ஆளாக வரணும். கஷ்டப்பட்டு வீட்டையும் கட்டணும். நீங்கள் இதே சொந்த ஊர்லேயும் கட்டுவீங்களா, இங்கே கட்டுவீங்களா?
இதான் ட்ரை பண்ணுறோம்.
கண்டிப்பாக வா, அதாவது வாயில் வார்த்தை வந்துச்சு, கண்டிப்பாக இங்கே வரணும். உங்கள் பேர்?
நந்தகுமார்.
நந்தகுமார். உங்கள் பேர்?
அபிநயா.
உங்கள் பேர்? ஆமாம். அதனால் மனசார வாழ்த்துங்க, நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நல்லது சொல்லணும், கெட்டது சொல்லணும். அதில் இந்த நம்ம இவ்வளோ படி படிச்சு கூட அந்த ஐதீகம் பார்க்குறது நல்லது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மெயினாக ஒன்று சொல்கிறேன் பாருங்க. உண்மையில வந்து தந்தை வழியே மகன் வழின்னு சொல்லுவாங்க. தாய் தந்தை வழி தான் பிள்ளைங்க வளருது. அதில் வந்து ரெண்டு பேரை வந்து எந்த ஒரு இது எதிர்பார்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து அப்பா அம்மா துட்டு குத்து உதறாங்களோ இல்லையோ, தான் உழைப்பால் இருந்து முன்னேறி வந்தவங்க உண்மையிலேயே இல்லை நீங்கள். அதனால் நீங்களும் இதேமாரி வரணும். குடும்ப குடும்பம் வந்து எடுத்து போகணும் ஆசைப்பட்றேன். நல்லா இருக்கணும். சரவணன் சொன்னால் நல்லா இருக்கணும்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். பார்த்துட்டு திருப்பூர் போகுது இந்த வண்டி. பாருங்க சூப்பராக. இது மாதிரி எல்லாருக்கும் வந்து அமையணும். திருச்செந்தூர் காசு போதும். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வேகனர் பாருங்க. உண்மையிலேயே நல்ல ரேட்டுங்க இதெல்லாம். பன்னெண்டு மாடலாம் இன்றைக்கெலாம் பார்த்தா மூணு ரூபா மூணே முக்கால் ரூபா விற்கிற வண்டி. ஆனால் நிறைய பேர் நல்ல ரேட்லாம் கேட்டாங்க. அண்ணனுக்கு வந்து செம்ம லக்கு உண்மையிலே. மேய்ச்சில் சரிங்களா அண்ணா?
ஆமாம் ஆமாம்
அருமையான வண்டி வந்து பேசி எடுத்துட்டாரு. இதுக்கு உறுதுணையாக இருந்தது நம்ம தலைவர், இவர் கட்சி தலைவர், இவர் வந்து பெருந்தலைவர், பொருளாளர், எல்லாம் அருமையாக பார்த்து பேசிட்டாங்க பாருங்க. நண்பர்களா?
ஆமாம், ஃப்ரெண்டு.
பார்த்தீங்களா? சூப்பர் அண்ணா. இனிமேல் தான் அண்ணா இன்றைக்கி சொந்த பந்தம் நம்பலாம், நண்பரை நம்பலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையிலே சொல்லு சொல்ல, எங்கே தர சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா.
நான் கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக எங்கள் அண்ணன், நான் வந்து மேடாபுரம் பக்கத்தில் சோழிங்கநல்லூர்லேருந்து வரேன். கிட்டத்தட்ட அண்ணன் வீடியோ வந்து ஒரு ரெண்டு மாதமாக பார்த்துட்ருக்கேன். பார்த்துட்டு அப்புறம் அவ்வளோ சீக்கிரம் ஃபோனில் கான்டாக்ட் பண்ண முடில.
ம்
திடீர்னு அப்புறம் நேற்று தான் எடுத்தார். இன்றைக்கி வரோன்னு சொன்னோம், வந்தோம். இன்றைக்கி வண்டி பார்க்க எது பார்க்க பிடிச்சிருக்குதான்னு பார்க்க சொன்னார். பார்த்தோம், வேகனார் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி.
ரைட்ண்ணா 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 ரைட்ண்ணா.
திருப்தியாக இருக்குது. ரொம்ப திருப்தியாக இருக்குது.
சொல்ல நல்லாயிருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. எல்லாமே வந்து நேம் ட்ரெஸ்ஸில் டியூ எல்லாமே கம்பல்சரி எல்லாருக்குமே பண்ணி கொடுக்குறோம். எந்த கஷ்டமும் கிடையாது. டேரெக்டாக டியூ ஆகி கார்டு வந்து கஸ்டமர் வீட்டுக்கே போயிடும். அதேமாதிரி மெயின் முக்கியமே எனக்கு கமிஷனும் கொடுத்தாரு, டியூ காசும் கொடுத்துட்டாரு. ரொம்ப தங்கமான மனுஷன். எத்தனை பசங்க அவனுக்கு? அதே மாதிரி பாருங்கள், ராமேஸ்வரம், கர்நாடகா, ஆந்திரா எங்கே போனாலும் சரி DO compulsory நான் பண்ணித்தரேன். கம்பல்சரி DO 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 விட்றாதீங்க. இப்போ பாருங்கள், நாளைக்கு மூணு வண்டி போட போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லாருக்கும் லோனு லோன் தரேன். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஆமாம், எத்தனை பசங்க உனக்கு?
மூணு பசங்க.
மூணு பசங்களாண்ணா. கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா?
ஏ யாருக்கு எனக்கா? காலேஜ் போகிறாங்க பையன்.
அப்படியா? கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டு அதான் கேட்டேன்.
ரெண்டு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ரைட்ண்ணா. இல்லை கல்யாணம் ஆச்சு கேட்டது சைலண்ட் ஆகிட்டு அதான் கேட்டேன் நான்.
இல்லை.
கல்யாணம் ஆ ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சரிண்ணா, ஓகேண்ணா. சென்னை மேடவாக்கம் போது பாருங்க வண்டியை அண்ணன் எடுத்து கிளம்பிட்டாரு. நல்லா பகிரமாக இப்போ சூப்பராக மூணு பசங்க இருக்குதா. ம் தூக்கணும், அடிச்சு தூக்கணும்.